கள்ளமண் அகழ்வு எல்லாம் கூட மக்களுக்கு நியாயமான விலையில் ஒரு தரமான மண் கிடைக்கிறது இல்லை. இந்தியாவில் ஒரு தேர்தல் நடக்கின்றபடியினால் அவர்களுடைய நிதி உதவியோடு செய்கின்றபடியினால் அதை உத்தியோகபூர்வமாக அதை உரிமை கோர முடிய இல்லை. ஐயர் வரும் வர அமாவாசை காத்திருக்காதுன்றதை போல எவ்வளோத்துக்கு விரைவாக இதை செய்து முடிக்க முடியுமோ அந்த வகையில் ஒரு தற்துணிவில் நான் அதை தொடங்கி இருக்கிறேன். இவ்வளோ காலமும் இந்திய தரப்பில் சொல்லப்பட்டது, தாங்கள் பாரம்பரிய தொழிலை சட்டபூர்வமாக செய்கிறோம், இலங்கை நேவி தான் அதுக்கு தடையாக இருக்குது, தொல்லை கொடுக்குது என்று சொல்லி. ஆனால் நான் அவைகிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் வாழ்ந்த பிரச்சனை அல்ல, நீங்கள் எனக்கு ஒரு உத்தரவாதம் தர வேணும், எல்லை தாண்டி வரமாட்டோம் என்று ஒரு உத்தரவாதத்தை தந்தால் நான் வந்து கதைக்கலாம் என்று சொல்லி. இங்கே அது பிரதான மார்க்கத்தில் இணைக்காதபடியினால் நான் விசேடமான சலுகையை தீவு பகுதி மக்களுக்கு கேட்க இருக்கிறேன். எங்களோட பிரதேசங்கள் இருக்கக்கூடிய அதிக வெப்பமயமாக்க ஆவதால நீர் ஆவியாக அதிகமாக போய்கொண்டிருக்கிறபடியாக தண்ணீர் குறைவாக கிடைக்கிறபடியினால் நாங்கள் குறைஞ்ச செலவில் கூடின பயனை படுறதுக்கு யோசிக்கிறோம். அந்த வகையில் நெல்லுக்கு பதிலாக இல்லை நெல்லுக்கு மாற்றாக அல்லது அந்தந்த இடங்கள்ல நெல்லுக்குரிய நீர் கொடுக்க முடியாமல் இருக்கிற இடங்கள்ல சிறு தானிய உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலத்தில் சிறுதானியத்தை செய்ய முயற்சிக்கிறோம். அந்த வகையில் இப்போ மகிழங்காடு, மருதநகர், மற்ற டி ஃபைவ் போன்ற இடங்களில் ஒரு ஆயிரம் ஏக்கரில் சிறுதானிய பயிற்சியை மேற்கொள்ள சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கமக்கார அமைப்புகள்கிட்ட கேட்டிருக்கிறோம். அவர்கிட்ட ஏதோ ஒரு சாதகமான பதில் கிடைச்சிருக்குது. ஆனபடியால் விரைவில் நாங்கள் அந்த முயற்சியில் ஈடுபடுவோம். இது வந்து நெல்லை விட வருவாய் கூடின ஒரு பயிராக இருக்கிறபடியினாலும் எங்களோட மக்களுக்குரிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கிறபடியினாலும் நாங்கள் அதை ஊக்குவிக்க யோசிச்சிருக்கிறோம். அதை விட அந்த பூநகரி பிரதேசத்துக்கு அதனோட அபிவிருத்திக்கு என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். அப்போ அதை பற்றியும் நாங்கள் ஒரு மீளாய்வு செய்து நாங்கள் என்ன நிலைமையில் இருக்கின்றதை பற்றி ஒரு மீளாய்வு செய்திருக்கிறோம். அதை விட பூநகரி பிரதேச சபை, பூநகரி சபை சபையினுடைய முன்னெடுத்தல்ல ஒரு மண் ஜாட் ஜாட்டன் என்று சொல்றது மண் விற்பனை நிலையம் ஒன்று அவர்கள்ட்ட பூநகரி பிரதேச சபையால் என்னுடைய பல பிரச்சனைகள், கள்ள மண் அகழ்வு எல்லாம் கூட மக்களுக்கு நியாயமான விலையில ஒரு தரமான மண் கிடைக்கிறது இல்லை. இதுகளால் பூநகரி பிரதேச சபை நாங்கள் அதை கேட்டிருக்கிறோம். அவைகள் அதை தங்களுடைய ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம், அதுக்கு இணங்கி இருக்கிறோம்.
மற்றது இந்த அரசாங்கம் நாடு தழுவின ரீதியில் கஷ்டப்பட்ட மக்களுக்கு என்று சொல்லி பத்து பத்து கிலோ ரெண்டு தடவையில் பத்து பத்து கிலோ அரிசி கொடுக்கறதுக்கான, இலவசமாக கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்குது. அந்த வகையில் இந்த அஸ்மஸ் அந்த அதில் ஆறுதல் திட்டம் அல்லது இந்த சமுத்தி திட்டத்துக்கு உள்வாங்கப்பட்டவர்கள், அதே நேரத்தில் இதில் இதுலேருந்து இந்த பதிவுக்குள்ளே வர முடியா வர முடியாமல் இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி கிட்டத்தட்ட கிளிநொச்சி மாவட்டத்தில் முப்பதனாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றாறு பயனாளிகள் அடையாளம் கண்டிருக்கிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை தேசிய ரீதியில் நடக்கிற நிகழ்ச்சியாக இருக்கிற அப்படின்னா இங்கேயும் வந்து நாங்கள் அதை தொடங்க இருக்கிறோம். வெவ்வாறான விடயங்கள் தான் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அதை விட விவசாய அமைச்சர் ஒரு விவசாய கிராமத்தை தெரிவு செய்து தரு தருமாறு கேட்டிருக்கின்றார். விவசாய கிராமம் அன்னைக்குள்ள நன்னீர் மீன்பிடி உள்ளடங்கலாக மற்ற அக்வா கல்ச்சர், அதாவது நீர் வேளாண்மையோட சம்பந்தப்பட்ட ஒரு பலதும் உள் உள்வாங்க உள்ளடங்கக்கூடிய வகையிலான ஒரு கிராமத்தை அந்த வகையில் கண்ணகிபுரத்தை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம். இவ்வாறான விடயங்கள்லாம் இங்கு பொதுவாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அதை விட இந்த பொதுச்சந்தை பொதுச்சந்தையை மேலும் நவீனமயப்படுத்தி மேலும் வசதிகளை உண்டு பண்ணி உண்டு பண்ணுவதற்காக ஆனால் அதை அதை பற்றி ஒரு கலந்துரையாடலையும் நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனையிறவு வந்து ஏற்கனவே அரசாங்கம் ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்குது. ஆனால் அது எனக்கு அதில் போதிய திருப்தி இல்லைன்றது வேறு. ஆனால் அரசாங்கம் அதில் ஈடுபட்டிருக்குது. அதே முறைக்கா மீளாய்வு செய்கிறதுக்கு யோசிக்கிறோம். அதனுடைய வளங்கள் எந்த அளவுக்கு உச்ச பயனை பெற்றிருக்குது, அதால் எந்த அளவுக்கு இந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்களுக்கு பயன்பாடு கிட்டி இருக்கின்றதை பார்க்க இருக்கிறோம். ஆனால் பரந்தன் தொழிற்சாலை நீண்ட காலமாக அந்த யுத்தத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் அதுவும் உண்டு. அது சம்பந்தமும் அரசாங்கம் பல முயற்சிகள் செய்து கொண்டிருக்குது. ஆனால் இன்னும் கைகூடையில் நாங்கள் அடுத்தடுத்த சந்திப்புகளில் அதை பற்றி மீளாய்வு செய்ய இருக்கிறோம். இல்லை, அது முதல் சைனா அதை எடுத்து செய்கிற ஒரு அமைச்சரவை பத்திரம் வந்து பிறகு நாங்கள் பூகோள நிலைமைகள் காரணமாக அந்த அமைச்சரவை பத்திரத்தை ரத்து செய்து அந்த முடிவை ரத்து செய்து நாங்கள் அதை இந்திய கம்பெனி ஒன்று கொடுத்துருக்கிறோம். அது இப்போ ஆரம்ப வேலைகள் தொடங்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்தியாவில் ஒரு தேர்தல் நடக்கின்றபடியினால் அவர்களுடைய நிதி உதவியோடு செய்கின்றபடியினால் அதை உத்தியோகபூர்வமாக அதை உரிமை கோர முடிய இல்லை. இருந்தாலும் ஐயர் வரும் வர அமாவாசை காத்திருக்காதுன்றதை போல எவ்வளோத்துக்கு விரைவாக இதை செய்து முடிக்க முடியுமோ அந்த வகையில் ஒரு தற்துணிவில் நான் அதை தொடங்கி இருக்கிறேன். தேர்தல் முடிவு ஜூன் மாதம்தான் வரும். அதுக்கிடையில் அந்த தேர்தலுக்காண்டி கச்சதீவு எல்லாம் எல்லா தரப்பாலையும் கதைக்கப்பட்டிருக்குது. அரசியல் காரணங்கள் நினைக்கிறேன்.
ஆனால் இப்போ மோடி அவர்கள் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லியிருக்கிறார், எல்லை தாண்டி வாராக்களை தடுக்கிறதுக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்று சொல்லி அதுக்குரிய தொழில்நுட்பங்களை பொறுத்த இருக்கிறோம் என்று சொல்லி, அது ஒரு நல்ல விடயம். ஏனென்று சொன்னால் இவ்வளவு காலமும் இந்திய தரப்பில் சொல்லப்பட்டது தாங்கள் பாரம்பரிய தொழிலை சட்டபூர்வமாக செய்கிறோம், இலங்கை நேவி தான் அதுக்கு தடையாக இருக்குது, தொல்லை கொடுக்குது என்று சொல்லி. ஆனால் இப்போ அவர்கள் ஏற்றுக்கொள்ளினம் வந்து அறிஞ்சோ அறியாமலோ ஏற்றுக்கொள்ளினம் எல்லை தாண்டி வெளியினம் என்று சொல்லி, அது ஒன்று. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரும் புதுச்சேரி முதலமைச்சரும் இது சம்பந்தமாக இந்த கடத்தொழில் கடத்தொழிலாளருடைய இந்த எல்லை தாண்டி வார பிரச்சனை தொடர்பாக கலந்துரையாட வேணும், என்ன வர முடியுமான்னு கேட்டிருக்கணும். அதில் புதுச்சேரி முதலமைச்சர்கிட்டேருந்து கடிதம் வந்திருக்குது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த தேர்தல் முடிஞ்ச இன்றைக்கு பத்தொன்பது தேர்தல் நடக்குது, தேர்தல் முடிஞ்ச பிறகு கடிதம் அனுப்புவதாக சொல்லியிருக்கணும், வந்த பிறகுதான் தெரியும். ஆனால் நான் அவைகிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் வாரது பிரச்சனை அல்ல, நீங்கள் எனக்கு ஒரு உத்தரவாதம் தர வேணும், எல்லை தாண்டி வரமாட்டோம் என்று ஒரு உத்தரவாதத்தை தந்தால் நான் வந்து கதைக்கலாம் என்று சொல்லி. இப்போ இந்தியாவில் ஒரு நல்ல விஷயம் என்னென்றால் ஆட்சிகள் மாறினாலும் அவர்களுடைய அந்த வெளி விவகார கொள்கை ஒன்றாக தான் இருக்கும் பெரும்பாலும். உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய இந்த உணவுகள், உணவுண்ட அரிசி மா சீனி அதிலெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து பருத்துறை தாண்டி திருகோணமலை காளி தாண்டி தான் கொழம்புக்கு வந்து அப்புறம் எங்களுக்கு வருது. அப்போ விலை கூட வரும், போக்குவரத்து செலவு. நாங்கள் நேரடியாக காங்கேசன்துறைக்கு இறக்குமதி செய்தால் எங்களுக்கு குறைஞ்ச வி விலையில் பொருட்கள் கிடைக்கும். நாங்கள் அனுராதபுரம் மட்டும் அதை கவர் பண்ணலாம் என்று நினைக்கிறோம். மற்றால அது எங்களுக்கு அவசியம் என்று நினைக்கிறேன். அதாவது எங்களோட நாட்டுக்கு மாத்திரமில்லை, எங்களோட பகுதி மக்களுக்கு உரிய அபிவிருத்திக்கும் அது முக்கிய பங்கு வகிக்கும். ஆனால் அப்படியே நான் நிச்சயம் அதை நிறைவேற்றுவேன், நடைமுறைப்படுத்துவேன்.
அதில் ஒரு பிரச்சனை இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த மின் கட்டுமானம் அனுராதபுரத்தோடு இணைக்கப்படுகின்ற பொழுது
அதெல்லாம் சும்மா அறியாமல் கதைக்கிறோண்டு வேற நித்திர விடுற மாதிரி நடிக்கிறவன் எழுப்ப முடியாதுன்னு தெரியும் தானே. உண்மைக்கு புறம்பாகத்தான் நாட்கள் கதைக்கிறது. அதெல்லாம் போய் அதாவது எங்கே கரண்டை கொடு, கரண்ட் தானே. இப்போ உங்களை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் உங்களை தொட்டு எனக்கும் அது வரும். அது அனுராதபுரத்துக்கு போனால் நாடு தழுவின ரீதியில் போகும்.
அனலதீவு, தீவகம்.
ஆ அனலைதீவு, நயினாதீவு, நெடுந்தீவில் நான் அங்கே ஒரு விசேடமான ஒரு இதை அமைச்சரவையில் முன்வைக்க இருக்கிறேன். மற்ற இடங்களில் இப்படி செய்கிற இதெல்லாம் வந்து பிரதான மின் மின் மார்க்கத்தில் தொடுக்கப்படும், எல்லா இடமும் அது ஓடும்.
கட்டமைப்பு கட்டமைப்பு
அது அனுராதபுரத்தில் போட்டாலும் பருத்துறைக்கும் போகும், தொடர்ந்து வைக்கும் போகும், அங்கே காலிக்கும் போ காலி ஏன்னா எந்த இடமுங்க அம்பல அம்பல் அம்பாந்தோட்டைக்கும் போகும், பருத்துறைக்கும் போகும்.
அம்பாந்தோட்டை
அது அதில் கொழுவி விட்டா கொழுவி விட்டால் அன்றாபத்துக்கு அங்கால போகுமெண்டா இல்லை. ஆனால் இங்கே வந்து விசேடமாக நான் கேட்க இருக்கிறேன் ஜனாதிபதிட்ட, அங்கே நெடுந்தீவு, எழுவதீவு, நெடுந்தீவு, நைனாதீவு, அனலைதீவில் பொருத்தப்படுற இதுகள் வந்து பிரதான இந்த மெயின் கிரிட் என்று சொல்லிடணும், பிரதான இதோடு இணைக்கப்படுறதில்லை.
அனலைதீவு.
அப்படியே அங்கே இருக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் குறைக்க சொல்லி, எதை மின் கட்டணத்தை குறைக்க சொல்லி.
மின் கட்டணம்.
இந்த பிரதான இதில் போட்டால் யாழ்ப்பாணத்தில் குறைச்சி கொழும்புல கூட்ட முடியாது, இல்லை கொழும்புல குறைச்சி யாழ்ப்பாணத்தில் கூட்ட முடியாது, எல்லா இடம் ஒரே அளவு தான். ஆனால் இங்கே அது பிரதான மார்க்கத்தில் இணைக்காதபடியினால் நான் விசேடமான சலுகையை தீவு பகுதி மக்களுக்கு கேட்க இருக்கிறேன். பார்ப்போம். இப்போ நான் திங்கட்கிழமை அந்த அத்தானியாக்களை பார்க்குறேன், அவரோட கதை கேட்கலாம் தெரியும்.